அனைவருக்கும் எனது கனிவான பணிவான வணக்கங்கள். இந்த பதிவிலே நாம் ஒரு முக்கியமான கல்யாணத்தை பற்றி பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம ராதா கல்யாணத்தை பார்த்துருக்கோம், சீதா கல்யாணம் பார்த்துருக்கோம், பார்வதி கல்யாணம் பார்த்துருக்கோம். இதெல்லாம் திருக்கோயில்கள் யாரானும் இதெல்லாம் நடத்துவான். அதை பார்த்து நம்ம ரொம்ப சந்தோஷப்பட்டு சுவாமியெல்லாம் வேண்டுன்னு நம்ம வருவோம். ஆனால் நந்தி கல்யாணத்தை பார்த்துருக்கீங்களா? யாரானு பார்த்துருப்போமா? அந்த நந்தி கல்யாணத்தை பற்றி தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். நந்தி கல்யாணம் பார்த்தால் முந்தி கல்யாணம். அது என்ன நந்தி கல்யாணம் முந்தி கல்யாணம்? அதை பற்றி தான் இப்போ நம்ம சொல்ல போகிறேன். இந்த நந்தி தேவனுக்கு திருமணம் நடக்கிறது. என்ன ஆச்சரியமாக இருக்கா? நந்தி தேவனுக்கு ஏது எப்போ திருமணம் ஆச்சுன்னு கேட்குறேன்னா, நந்தி தேவனுக்கு திருமணம் ஆகியிருக்கிறது. அதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த நந்தி தேவனின் திருக்கல்யாணத்தை எந்த ஊரில் நடத்துகிறாங்க? இந்த சிறப்பு வாய்ந்த இந்த திருமணத்தை அரியலூர் மாவட்டத்தில் இருக்கிற திருமழப்பாடி அப்படிங்கிற ஊரில் நடத்துகிறான். எங்கே? அருள்மிகு சுந்தராம்பிகை சமேத வைத்தியநாத சுவாமி திருக்கோவிலிலே நடத்துகிறார்கள். இந்த பிரதோஷ நாயகனின் இந்த தெய்வீக திருமணம் அங்கே தான் நடக்கிறது. இந்த இவனுடைய மனைவி பேர் என்ன தெரியுமா? சுயசாம்பிகை. இவன் யார்? இவன் வசிஷ்டரின் பேத்தி, வியாக்கிரபாரத முனிவரின் மகள். இவனை தான் நந்திதேவருக்கு திருமணம் செய்து கொடுக்கிறார்கள். இந்த திருமணத்திற்கு, அதாவது அந்த திருமழப்பாடி அந்த கோயிலுக்கு இந்த திருமண வைபவத்தன்று, இந்த திருமணம் எப்போ நடக்கிறது? பங்குனி மாதம் புனர்பூச நட்சத்திரத்தில் நடக்கிறது. இந்த பங்குனி மாதம் புனர்பூச நட்சத்திரம், இந்த பங்குனி மாதத்தில் இந்த திருக்கல்யாணத்துக்கு போய் அந்த நந்தி தேவர் கல்யாணத்தை பார்த்துட்டு அங்கே அந்த சாமியை வேண்டிக்கிட்டு வந்தால், நம்ம வீட்டில் இருக்கிற, அதாவது அங்கே போய் என் பொண்ணுக்கோ பிள்ளைக்கோ பேரனுக்கோ பேத்திக்கோ யாருக்கோ திருமணம் ஆக வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு வந்தால், அடுத்த வருடம் இதே கோவிலிலே பங்குனி மாதம் புனர்பூச நட்சத்திரத்தில் இந்த திருமணம் நடப்பதற்கு முன்னால் உங்கள் வீட்டிலே திருமணம் அமைந்துவிடும். இது உண்மை. இதை சில பேர் சொல்லியிருக்கான், ஆமாம் உண்மை, நான் அந்த மாதிரி வேண்டின்னு வந்தேன், எங்கள் ஆத்துல இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கான். ஆகவே இந்த திருமணத்திற்கு சென்று நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற பெண்ணுக்கோ பிள்ளைக்கோ பேரனுக்கோ பேத்திக்கோ திருமணம் ஆக வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு வாருங்கள். நிச்சயமாக அடுத்த வருடம் இந்த திருமணம் நடப்பதற்கு முன்னால் உங்கள் வீட்டிலும் திருமணம் அமைந்துவிடும். எல்லாம் வல்ல இறைவன் அதை ஏற்படுத்தி கொடுப்பான். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வெங்கட்ரமணி.